அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi promo வந்துருச்சுங்க. இது என்னங்க இது ப்ரொமோவில் இப்படி வந்திருக்கு? இதை யாருமே எதிர்பார்க்கலையே. காவேரி வேறு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து இருக்கிறது யார் தெரியுமா? விஜயோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு வந்து என்னடா விஜய் உன் ஒய்ஃபு என்னோட ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க அப்படின்றாரு. அப்படியாடா, நீ இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இரு, உடனே நான் வரேன் அப்படின்றாரு விஜய். அப்புறமா அங்கே இன்டர்வியூ எடுக்கிறவர் விஜய் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாரு, நீங்கள் உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஏன் ஸ்ட்ரென்த்து அப்புறம் என்ன பார்க்குறாரு, அதுக்கப்புறமா வந்து ரெண்டுமே நான் தான் அப்படின்னு சொன்னோடனே காவேரி சாக்காயிடுறாங்க. அப்போ விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, என்ன காவேரி வேலைக்கு வந்தியா, நீ ஏன் ஆஃபீஸ்க்கு வரணும், நம்ம ஆஃபீஸ்க்கு வர வேண்டியதானே அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் நீ வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும்போது, வெண்ணிலா தான் இருக்கால்ல உங்களோட பேசுகிறதுக்கு அப்படிங்கிறாங்க காவேரி மேடம். அப்போ வெண்ணிலா இருக்கா, நீ என்ன பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெண்ணிலாவை யார் கூட்டி வந்தது அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. அப்படியே வெண்ணிலா தான் இருக்கால்ல அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா இருக்கட்டும், என் மனசில் நீ இருக்கையே, உன்னைய என் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படிங்கிறாரு விஜய். என் மனசுக்குள்ளே நீ வச்சுருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு உன் மனசில் நீ என் மனசில் நீ இருக்கியே, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லையில், எங்கள் அம்மா மீறி எதுவுமே நான் செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே. எங்கள் அம்மா கோடு கிழிச்சா அந்த கோட்டு வெளியே தான் போவேன், அந்த கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படிங்கிறாங்க காவேரி. என்னங்க இது, இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கலையேங்க. புது புது கேரக்டரெல்லாம் உள்ளே வர்றாங்க. ஆனால் பல காவேரி விஜய் பழைய கேரக்டரு பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரியுது. காவேரிக்கு எதுக்கு இவ்வளோ கோவம், இவ்வளோ முறப்பு, புரியலையே. சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்?